ஹாய் ஹலோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போயிருக்கோம்னா இப்போ மாசில்லா அருவிக்கு.
பாட்டியக்கா அவ்வளோ போயிடுச்சு பாருல. எனக்கு ஜா குளி குளிரெல்லாம் குளிராதுப்பா எப்ப நீங்க வேற.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி அழகாக வந்துச்சு. எல்லாருமே குளித்தாங்க. நல்லா இருக்கு பாருங்க ப்ளேஸு எவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாருமே இறங்கி குளிச்சிட்டாங்க. நாங்கள் தான் லேட்டு. நம்மளும் போய் ஐக்கியமாயிடலாம், நம்மளும் குளிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து குளிக்க போயிட்டோம்.
இறச்சிட்டோம்னா என்ன பண்றது?
இங்கே பாருங்க தண்ணி நல்லா அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சளிலாம் பிடிக்காது இந்த தண்ணியில் குளித்தா. இந்த குளிக்கிறப்ப ஏன்னா நாங்கள் போனது காலையிலே குளிக்கவும் கொஞ்சம் நேரம் குளிர்ந்துச்சு. மற்றபடி அப்புறம் குளிர் தெரியல. நல்லா இருந்துச்சு பாருங்க. எல்லாமே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் நல்லா என்ஜாய் பண்ணி குளித்தாங்க.
என்ன ரெண்டு பேர் போனோம்னா அது பயம் இல்லாம.
இரு இரு வரேன்.
இங்க பாரு. பாத்தியாக்கா எது எப்படியா உள்ள ஐக்கியம் வரலாம். ஏக்கா போன் வருது. சரி ஏய் புரி. இங்க இருக்கா? என்ன பின்னாடி தள்ளி போ.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு நாங்கள் வந்து இறங்கிட்டோம்.
அம்மே
எட்டுக்கையம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு நெய் விளக்கு நெய் விளக்கு வாங்குறவங்க வாங்கினாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வாழைப்பழம் ஊதுபத்தி எல்லாமே வாங்கிட்டு சரி சாமி கும்பிட போகிறோம், நம்ம மொதல் மொதல் எட்டுக்கையம்மன் கோயில் போகிறோம், சும்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து நானும் எங்கள் நாத்தனார் அண்ணன் எல்லாருமே வாங்கினோம்.
நெய் விளக்கு முப்பது எழுபது.
வாங்கிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டு எழுபது ரூபா சொன்னாங்க தேங்காய் வாழைப்பழம்.
கோயிலுக்கு வந்திருக்கோம் முத முத.
நாங்கள் சரி நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் விற்றாங்க.
ஈ இதான் இந்த இந்த காய் தான் சொன்னார், சில் சில் தாங்காய்.
எல்லாம் நம்ம வாங்கணும்னு ஆசை, பட் அங்கே போனால் காய் அதிகம் காசு அதிகமாக தான் எடுத்துகிட்டு போகணும்.
இந்த காய் இந்த அந்த அவரை ம்
எது வாங்குறதா இருந்தாலும் எல்லாமே ரேட் அதிகமாக தான் சொல்லியிருந்தாங்க பார்த்திங்கன்னா.
அது
அது எது?
அது அதுதான்.
இது என்ன காய்?
இது என்ன இது என்ன கைமா? சூஸ் பண்ணலாம்.
கோயிலுக்கு போகாம எவ்வளோக்கா?
பத்து ரூபா.
நல்லா அதாட்டுக்கு. ஆ.